ஓம் முருகா போற்றி. நம் அப்பன் முருகனுக்கு 48 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாட்கள் விரதம் இருந்து அதற்கு இணையான பலனை பெறலாம். 21 நாள் என்பது கேதார கௌரி நோன்புக்காக அம்பாள் சிவபெருமானிடம் வரம் பெற வேண்டும் என்பதற்காகவும், தன்னில் சரிபாதியாக இறைவன் இருக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டதற்காக கேதாரம் என்ற திருத்தலத்தில் 21 நாள்கள் எண்ணிக்கையை தேர்ந்தெடுத்து நோன்பு நோற்றதால் இறைவனிடம் வரம் பெற்று அவளுக்கு வேண்டிய பலன் கிடைக்கப் பெற்றாள். சஷ்டி திதியில் ஆரம்பிப்பது விசேஷம். விசாகம், பூசம், கார்த்திகை நட்சத்திரத்தில் என முருகனோடு தொடர்புடைய நாள்களில் விரதத்தை ஆரம்பிக்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். காப்பு கட்டுவது அவரவர் சௌகரியத்தை பொறுத்தது. அழகான முருகனின் திருவுருவப்படத்தை எடுத்து அர்ச்சனைக்கு அரளி, மஞ்சள் நிற மலர்கள் எடுத்துக்கொண்டு ஒருவேளை விரதம் இருக்கலாம். விரத காலத்தில் காலை மாலை இரண்டு வேளையும் குளித்துவிட்டு நெய் தீபம் ஏற்றி வேல்மாறலை பாராயணம் செய்து முருகனை நினைத்து மனமுருக வழிபட வேண்டும். பில்லி, ஏவல், சூன்யம், செய்வினை இருக்கு என்று நினைத்து கஷ்டப்படுபவர்கள் நாள் என் செய்யும் என்று தொடங்கும் அருணகிரி நாதரின் பாடலை பாராயணம் செய்யலாம். எளிமையாக சுவாமிக்கு பால், தேன் கலந்து நைவேத்தியம் செய்வது சிறப்பு. காலையில் இப்படி வழிபட்டு அதே போல மாலையிலும் வழிபட்டு பூஜை முடிந்ததும் நைவேத்தியத்தை சாப்பிட்டுக் கொள்ளலாம். இப்படி 21 நாள் விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயமாக நாம் வேண்டியதை முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். இறுதி நாளில் சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடலாம். நம்பிக்கையோடு இருந்து வழிபட்டால் உங்களுக்குரிய பலனை முருகப்பெருமான் நிச்சயம் தருவார். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு தேனிவாணி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை மறக்காமல் ஆன் செய்து கொள்ளவும்.